يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் இரவு எனக்கு அருகாமையிலே படுத்திருந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் பக்கத்தில் கையை வச்சு பார்க்குற ஆளை காணோம். என் கூட தான் படுத்திருந்தாங்க. திடீரென்று இரவிலே நான் கண் விழித்து பார்க்கிறேன், பெருமானாரை காணவில்லை. அப்போது பெருமானார் அந்த நடுநிசி நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்து கொண்டிருந்தார்கள். அதை நான் கேட்டேன் அப்படின்னு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். நண்பர்களே, ஒரு அற்புதமான ஒரு துஆ. அதாவது அல்லாஹ்வினுடைய கோபம், அவனுடைய கோபத்தை அவனுடைய மன்னிப்பு மிகைத்து விட்டது. இப்ப நம் போன்றவர்களுக்கெல்லாம் நம்முடைய நற்குணத்தை கெட்ட குணம் மிகைத்து விட்டது. நல்ல மனுஷனாவே இருப்பான், திடீர்னு பார்த்தா அல்லாஹோ இவனா இப்படி என்று நாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய நடவடிக்கைகள், பேச்சு எல்லாம் இருக்கும். பா, இவ்வளவு நல்ல மனுஷன் நினைச்சேன், எல்லாம் பேச்சு பேசுறான், எல்லாம் மாதிரி நடந்துக்கிறான். இப்ப நம்முடைய ஹாலாத்துகள் எல்லாம் நம்முடைய நற்குணத்தை கெட்ட குணம் மிகச்சிருச்சு. நல்ல குணம் கீழே போய் கெட்ட குணம் தான் மேலோங்கி நிற்கிது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. எல்லா மனிதர்களுடைய நிலையும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. எல்லா மாஷா அல்லா அல்லாஹ் நாடிய ஒரு சில நல்லவர்களை தவிர அல்லாஹ் அவர்களிலே ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்குவானா. ஆனா அல்லாஹ்வுக்கு எப்படி தெரியுமா? அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொன்னா, இன்ன ரஹ்மதி, நிச்சயமாக என்னுடைய மன்னிக்கிற குணம். எப்போ ஒரு மனுஷன் மன்னிப்பான் சொல்லுங்க? ஒரு மனுஷனுக்கு மன்னிக்க வேண்டிய தருணம் எப்போது ஏற்படும்?
அவனுக்கு எதிரிலே இருப்பவர்கள் அவனை கோபப்படுத்துகிற உச்சமான கோபத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு செயலை செய்கிற போதுதான் இவன் மன்னிக்க வேண்டி வரும். அல்லாஹு அக்பர். அந்த இடத்துல தான் மனிதர்கள் தடுமாறிடுறாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை. நம்ம ரப்ப ஜல்ல ஜலாலஹு அவன் அவனுக்கே ஒரு நியதியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டான். இன்ன ரஹ்மதி, அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டான், நிச்சயமாக என்னுடைய மன்னிக்கிற தன்மையாகிறது, என்னுடைய கருணையாகிறது, என்னுடைய இரக்கமாகிறது. சபக்கத் கபபி, என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது. கோபம் கீழே போயிடுச்சு. நமக்கு நேர் மாற்றம், கோபம் வந்துட்டா நற்குணமெல்லாம் மறைஞ்சு போயிடும், எல்லாம் கீழே போய் கோபம் மட்டும்தான் மேல நிற்கும். ஆனா அல்லாஹ்வுக்கு நேர் மாற்றம், அல்லாஹ்வுக்கு கோபம் வந்துருச்சுண்டா அந்த கோபம் கீழே சென்று விடும், மன்னிப்பு மேலே வந்து விடும். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, நாம் ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் இது. இப்ப இந்த நிலை ஒரு மனுஷன்ட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவனை கோபப்படுத்தக்கூடிய விஷயம் நடக்கிற போது அல்லாஹ் சொல்றான்ல, வல் காதிமீனல் கைத, அப்படியே கோபத்தை மெண்டு விழுங்குவார்கள். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த கோபத்தை பிரயோகிக்க மாட்டார்கள், வார்த்தையின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ எதை எதை கொண்டும் அந்த கோபத்தை வெளிக்காட்டிட மாட்டாங்க. ஆனா கோபம் வரும், அவ்வளவு கோபம் வரும், அப்படியே அடக்கிக்கிருவாங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொல்றான், யாரை பத்தி சொல்றான்? முஃமின்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் என்ன தெரியுமா மௌலா? அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் என்ன சொல்லுங்க? அல்லாஹ்வுக்கு பேர் முஃமின். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது குணப்பெயர்கள், தன்மை பெயர்கள் இருக்கிறது அல்லவா, அதை எடுத்து பாருங்க. அதுல ஒரு பெயர் முஃமின். நமக்கும் பேரு முஃமின். அப்ப எப்போ உண்மை முஃமினாக நாம் ஆக முடியும் என்றால், வல் காதிமீனல் கைத், உச்சாணி கோபம் வருகிற போது தாண்டவமான அந்த இடத்துல அவர் ஆனா அப்படியே அடக்கி அப்படியே மெண்டு விழுங்கி ஆஹ் சொல்லுங்க என்ன செய்ய? அல்லாஹு அக்பர். இப்படித்தான் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் சொல்லிட்டான், இன்ன ரஹ்மதி, நிச்சயமாக, நிச்சயமாக வேற அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக என்னுடைய ரஹ்மத், என்னுடைய மன்னிப்பு, என்னுடைய கருணை, சபக்கத் கதபி, என்னுடைய கோபத்தை கீழே அமுக்கி என்னுடைய ரஹ்மத் மேலோங்கி விட்டது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஹதீஸ். இப்போ ஆயிஷா நாயகி சொன்ன ஹதீஸ் இது அல்ல அன்பர்களே. இந்த ஹதீஸுக்கு ஒரு தொடராக அந்த ஹதீஸை நான் சொல்ல வந்தேன். இப்போ நேரமாயிருச்சு. இந்த ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்த்துக்குறோம். ஆக நமக்கு செய்தி என்ன? அல்லாஹ் சொல்றான். எந்த அல்லாஹ்? அவன் தான் நம்மளை படைச்சான். அவனுடைய ஹயாத், அவனுடைய அறிவு, அவனுடைய பார்க்கிற தன்மை, அவனுடைய பேசுகிற தன்மை, அவனுக்கு மட்டுமே சொந்தமான சக்தி, அவன் கொடுத்த உடல், அவன் கொடுத்த காசு எல்லாமும் அவனுடைய. நமதுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை உலகத்துல யாருக்குமே. நம்ம அதம், நாகிஸ், மஜ்பூர், முஹ்தாஜ். அப்ப எல்லாமும் அவனுடையவர்கள் நாம். அப்படிப்பட்ட நாம் அவனுக்கு மாறு செய்கிற போதும் கூட, முதல்ல நல்லா யோசிக்கணும் நீங்க. இப்ப நான் என் மகனை திட்டுறேன், ஏன் பேச்ச நீ கேட்கலையாடா, உன்னை என்ன பண்றேன் பாடுறான், போடா வெளியே ஊட்ட விட்டு, நீ என் புள்ள கிடையாதுடா. எனக்கு பேசையெல்லாம் ரைட்டு கிடையாது. என் மகனுக்கு நான் என்னத்தை கொடுத்தேன்? அவன் உடம்ப நான் படைச்சேனா, அவன் கண்ணை படைச்சேனா, காலை படைச்சேனா, கையை படைச்சேனா, ஹார்ட் படைச்சேனா, என்ன நான் படைச்சேன்? எல்லாம் ரப்புடைய ப்ராப்பர்ட்டி. என்னுடைய உடைமை என்று சொல்லிக்கொள்ள அவனில் ஒன்றுமே இல்லை. என்னுடைய இன்சியல் போட்டிருக்கான், அவ்வளவுதான். அஜர்த்து மகன், அவ்வளவுதான். வேற என நான் என்ன கொடுத்தேன் அவனுக்கு? ஒண்ணும் இல்லை. நான் நான் கத்துறேன், குதிக்கிறேன், ஏன் மகன் என்ன ஏத்து பேசிட்டான், என் பேச்சை கேட்க மாட்டேன்ட்டான், எவ்வளவு கோபம் வருது எனக்கு. ஆனா இந்த கோபம் முறைப்படி அல்லாஹ் தான் படணும். ஏண்டா அவனுடையவர்கள் நாம், நாம் எல்லாமும் அவனுக்கு சொந்தமானவர்கள். நம்ம அநியாயம் பண்றோம், பாவம் செய்யறோம், அட்டகாசம் பண்றோம், தொழுகைக்கு வராம காலமெல்லாம் தூங்குறோம். அல்லாஹ் எவ்வளவு கோபம் வந்திருக்கணும், காலி பண்ணியிருக்கணுங்களே. அல்லாஹ் செய்யல. அல்லாஹு அக்பர். காரணம் என்ன தெரியுமா? இன்ன ரஹ்மதி சபக்கத் கதபி. இதை சொல்லிக்கிட்டே இருங்க மூல அடிக்கடி. இன்ன ரஹ்மதி சபக்கத் கதபி, என்னுடைய கருணை, என்னுடைய மன்னிப்பும் என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஒரு வார்த்தை தான் இந்த மனித சமூகம் உலகத்திலே வாழ்வதற்கு காரணம்.
இது மட்டும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாதிரி அல்லாஹ் நீதிக்கு நீதி, நேர்மைக்கு நேர்மை, நல்லது செஞ்சா உனக்கு நான் நல்லது செய்வேன், நீ பிள்ளையா இருந்தாலும் சரி தகப்பனா இருந்தாலும் சரி, நீ ஒழுங்கா நடந்தா நான் ஒழுங்கா நடப்பேன், நீ தப்பு செஞ்சா நடவடிக்கை எடுப்பேன் என்று நாம் இருப்பதை போன்று மட்டும் அல்லாஹ் இருந்திருந்தால் இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் ஒரு உயிரினம் கூட இருக்க முடியாது. எல்லாம் மண்ணா போயிருக்கும், அழிஞ்சு போயிருக்கும். ஆனால் இன்று ஒட்டுமொத்த பூமி பரப்பில் உயிரினங்கள் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரே காரணம் இந்த ஒரு வார்த்தை தான். இன்ன ரஹ்மதி, நிச்சயமாக என்னுடைய ரஹ்மத், என்னுடைய மன்னிப்பு, என்னுடைய கருணை, சபக்கத்த கதபி, என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த ஒரு வார்த்தை தான். ரப்பிடத்திலே கெஞ்சுவோம், யா அல்லாஹ் எங்கள் விஷயத்திலேயும் நீ கடைசி வரையிலும் மறைந்து கபருக்கு போன பிறகும் கபரிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் பெருவழியிலும் இன்ன ரஹ்மதி சபக்கத்த கதபி என்று சொன்னாயே, என் கோபத்தை என் இரக்கம் மிகைத்து விட்டது என்று அதே விதமாக எங்கள் அனைவர்களிலும் நீ நடந்து கொள்வாயாக என்று அந்த ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் அவனுடைய ரஹ்மானியத்துடைய தஜல்லியிலேயே காலமெல்லாம் நம்மிலே வெளியாகுவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்
بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين.
والسلام. صلى الله على.